அரசியல் லஞ்சம் என்று சொல்லுகிற அரசாங்கமே எப்படியாக அது லஞ்சமாக வழங்கப்பட்டது யாருடைய சிவாசிலே இந்த அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டது என்ற தகவலை இன்று வரைக்கும் இவ்வளவு நாட்களாகியும் ஒழித்து மறைத்து வைத்திருப்பது அவர்களும் உடன் களவாணிகள் என்பதைத்தான் நிரூபிக்கிறது அரசியல் லஞ்சம் பெறுகிறவர்கள் எங்களுடைய இனத்தை கட்டாயம் காட்டி கொடுப்பார்கள் அதிலே இந்த விதமான சந்தேகமும் இருக்க தேவையில்லை ஒரு புதிய அரசியலமைப்பு உருவாக்கப்படும் என்று இந்த அரசாங்கம் திட்ட தெளிவாக தேர்தல் வாக்குறுதியாக சொல்லியிருப்பது ஆனால் இத்தனை மாதங்களாகியும் இன்னமும் அது சம்பந்தமான எந்த முன்னெடுப்புகளும் செய்யவில்லை ஆகவே எங்களுடைய நிலைப்பாடு என்னவென்று எங்களுக்கு தெரியும் கஜேந்திரகுமார் மன்னம்புல நிலைப்பாடு என்னவென்று எங்களுக்கும் தெரியும் எல்லாருக்கும் தெரியும் நாங்கள் இப்பொழுது அறிய விரும்புவது அரசாங்கத்தினுடைய நிலைப்பாடு இன்று காலை இருந்து நான் சென்று வைத்தியசாலையிலே அவரை பார்வையிட்டேன் இலங்கை தமிழர் கட்சியினுடைய மூத்த தலைவர் முன்னாள் தலைவர் திரு மாவை சேநாதராஜா அவர்கள் சுவையினமாக வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார் அவருக்கு தலையிலே இரத்தப்பெருக்கு ஏற்பட்ட காரணத்தினாலே செயற்கை சுவாசம் மூலமாக இப்பொழுது அவருக்கு சிகிச்சை வழங்கப்படுகிறது இன்று காலை நிறைய இருந்து நான் சென்று வைத்தியசாலையிலே அவரை பார்வையிட்டேன் அவருடைய மகன் எங்களுடைய கட்சி உறுப்பினர் திரு கலையாமுகனும் அங்கே நின்றிருந்தார் அவரோடும் இதை குறித்து பேசியிருக்கிறேன் வைத்தியசாலை அத்தியச்சர் திரு சத்தியமூர்த்தி அவர்களோடு இதை குறித்து மேலதிக சிகிச்சைகள் சம்பந்தமாக நாங்கள் நேரடியாக பேசி வருகிறோம் அவர் அனுமதிக்கப்பட்ட உடனேயே இது சம்பந்தமாக பேசியிருந்தோம் மேலதிக சிகிச்சைகள் சம்பந்தமாக வெளிநாட்டுக்கு அவரை எடுத்து செல்வது அதன் சாத்திய பாடுகள் குறித்தும் பேசியிருக்கிறோம் ஆனால் அவர் இருக்கிற நிலையிலே அப்படியாக பிரயாணம் செய்வது தகுந்ததா இல்லையா என்று வைத்தியர்கள் தீர்மானிக்க வேண்டும் இங்கேயே செய்யக்கூடிய அனைத்து சிகிச்சைகளும் செய்வதற்கான வசதிகள் இருக்கிறதென்று வைத்தியர்கள் எங்களுக்கு உறுதி மொழி கொடுத்திருக்கிறார்கள் அவர் நலமடைய வேண்டும் சீக்கிரமாக சுகத்தோடு திரும்ப வேண்டும் என்று நாங்கள் பிரார்த்திக்கிறோம் இன்றைய தினம் தற்போது அந்த விசாரணை முடிவடைந்திருக்கிறது பருவத்துறை நீதவான் நீதிமன்றத்திலே இது பொது தொல்லை அல்ல என்று காரணம் காட்டுவதற்காக மதுபான சாலை உரிமையாளர்களுக்கு அவகாசம் வழங்கப்பட்டு இரண்டு சாட்சிகளுடைய சாட்சியங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது நான் அவர்களை குறுக்கு விசாரணை செய்திருக்கிறேன் நீதிமன்றம் இது சம்பந்தமாக ஒரு கட்டளை வழங்குவதற்கு முன்னதாக இரு தரப்பினரும் எழுத்து மூல சமர்ப்பணங்கள் செய்வதற்காக மார்ச் மாதம் ஆறாம் தேதி வழக்கு நீதிமன்றத்திலே பன்னிரெண்டரை மணிக்கு மதியம் பன்னிரெண்டரை மணிக்கு கூப்பிடுவதாக நீதவான் அறிவித்திருக்கிறார் அதைத் தொடர்ந்து நீதிமன்றத்துடைய கட்டளைக்காக இன்னொரு தினம் வழங்கப்படும் இந்த நான் ஏற்கனவே பல பலதரவைகளிலே சொல்லியிருப்பதைப் போல் இந்த குறித்த மதுபான சாலை சம்பந்தமான வழக்கொன்று நீதிமன்றத்தில் இருக்கிற காரணத்தினாலே அதனுடைய சரி பிழைகள் நாங்கள் பொது இடங்களிலே விமர்சிக்க முடியாது ஆகவே அதை ஒரு பக்கம் வைத்துவிட்டு பொதுவாக இந்த மதுபான சாலைகள் அதிகரித்திருப்பது சம்பந்தமான விடயத்திலே அரசாங்கம் இன்னமும் ஒவ்வொரு தடவையும் நான் வந்து இந்த ஊடக சந்திப்பிலே பருத்து துறையிலே செய்கிற போது சொல்லுகிற முறைப்பாடு தான் இது இன்னமும் யாருடைய சிபார்சிலே இந்த மதுபான சாலைகள் புதிதாக சென்ற வருடம் வழங்கப்பட்டன என்ற தகவலை மூடி மறைத்து வைத்திருக்கிறார்கள் அது யாருக்கு வழங்கப்பட்டது என்ற தகவலை கொடுக்குறார்கள் அது எல்லாருக்கும் தெரியும் அது அந்த மதுபான சாலையை பார்த்தாலே அதில் பேரும் பொறிக்கப்பட்டிருக்கும் அது தேவையான விடயம் இது அரசியல் லஞ்சம் என்று சொல்லுகிற அரசாங்கமே எப்படியாக அது லஞ்சமாக வழங்கப்பட்டது யாருடைய சிவாசிலே இந்த அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டது என்ற தகவலை இன்று வரைக்கும் இவ்வளவு நாட்களாகியும் ஒழித்து மறைத்து வைத்திருப்பது அவர்களும் உடன் களவாணிகள் என்பதைத்தான் நிரூபிக்கிறது ஆகையினாலே ஜனாதிபதி முப்பத்தி ஓராம் தேதி இன்னும் இரண்டு நாட்களிலே யாழ்ப்பாணத்துக்கு வர இருக்கிறார் விசேடமாக கிளிநொச்சி மாவட்டத்திலே மிக அதிகமான மதுபான சாலை அனுமதி பத்திரங்கள் சென்ற வருடம் வழங்கப்பட்டிருக்கிறது அது ஏன் வழங்கப்பட்டது யாருடைய சிபார்சிலே வழங்கப்பட்டது என்ற தகவலை நாங்கள் தொடர்ச்சியாக கேட்டுக்கொண்டிருந்த போதும் அது சம்பந்தமாக அரசாங்கம் எதுவும் சொல்லாமல் இருப்பது அவர்களும் இதிலே சம்பந்தப்பட்டிருப்பதைத்தான் காண்பிக்கிறது இந்த விடயங்கள் சம்பந்தமாக பலரும் மௌனம் காக்கிறார்கள் அதுவும் சில வலைகளிலே சிலரை சுட்டி காட்டுவதாக கூட அமைந்திருக்கிறது மதுபானம் அருந்துகிறதும் அறந்தாமல் விடுவதும் ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட விருப்பு நாங்கள் இங்கே அதை பற்றி பேச வரவில்லை இளைஞர்களுக்கு இந்த மது போதைப் பொருள் பாவனை மூலமாக சமூக சீரழிவு ஏற்படுத்தப்படுவது சம்பந்தமாக கரிசனியாக இருக்கிறோம் அது சம்பந்தமாக பலவிதமான வேலை திட்டங்களை நாங்கள் பலகாலமாக செய்து வருகிறோம் வீதியோரங்களிலே நாட்டியங்கள் நடனங்கள் பேச்சுக்கள் அவர்களை மது பாவனையில் இருந்து விளக்குவதற்காக நாங்கள் செய்கிற வேலை திட்டங்கள் அது வேறு ஆனால் இங்கே அரசியல் லஞ்சமாக இப்படியான சமூக விரோத செயற்பாடோடு சம்பந்தப்பட்ட மதுபான சாலைகள் வழங்கப்பட்டது என்பதுதான் பிரதானமான விடயம் அதிலேயும் சில தமிழ் அரசியல்வாதிகள் சம்பந்தப்பட்டிருந்தார்கள் தாங்களாகவே ஒத்துக்கொண்டார்கள் தேர்தல் விலகி விலகிவிட்டார்கள் ஆனால் பலர் வாய் மூடி மௌனிகளாக இருக்கிறார்கள் இதை குறித்து வாயே திறப்பதில்லை ஆகவே இது சம்பந்தமாகவும் மக்கள் தங்களுடைய கரிசனையை திருப்ப வேண்டும் அரசியல் லஞ்சம் பெறுகிறவர்கள் எங்களுடைய இனத்தை கட்டாயம் காட்டி கொடுப்பார்கள் அதிலே எந்த விதமான சந்தேகமும் இருக்க தேவையில்லை ஒவ்வொரு தேவைகளுக்காக ஒவ்வொரு தங்களுடைய சொந்த நலன்களுக்காக சொத்து குவிப்பதற்காக பலர் பல இப்படியான செயற்பாடுகளிலே ஈடுபட்டிருக்கிறார்கள் அவர்களை அடையாளம் கண்டு மக்கள் சரியான விதத்தில் செயற்பட வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை ஒரு புதிய அரசியலமைப்பு உருவாக்கப்படும் என்று இந்த அரசாங்கம் திட்ட தேர்தல் வாக்குறுதியாக சொல்லியிருப்பது ஆனால் இத்தனை மாதங்களாகியும் இன்னமும் அது சம்பந்தமான இந்த முன்னெடுப்புகளும் செய்யவில்லை இலங்கை தமிழர் கட்சியினுடைய கடைசியாக நடந்த மத்திய செயற்குழு கூட்டத்தில் நாங்கள் ஒரு தீர்மானம் கூட நிறைவேற்றி அரசாங்கத்துக்கு சொல்லியிருக்கிறோம் உங்களுடைய அரசியலமைப்பு புதிய அரசியலமைப்பு சம்பந்தமான உங்களுடைய யோசனையை காலம் தாழ்த்தாமல் முன்வையுங்கள் உங்களுக்கு மக்கள் ஆணையம் இருக்கிறது வடக்கிலேயும் இருக்கிறது என்று சொல்லுகிறீர்கள் தமிழ் மக்களுடைய தேசிய பிரச்சனைக்கான தீர்வு எங்களிடத்தில் இருக்கிறது என்று தேர்தல் தம்பட்ட தம்பட்டப்படுத்தீர்கள் சரி உங்களிடத்தில் இருக்கிறதாக இருந்தால் நீங்கள் சொல்லுகிறபடி உங்களிடத்தில் உங்களுக்கு மக்கள் ஆணையும் இருக்குமாக இருந்தால் அது என்ன என்பதை விரைவாக இன்னமும் முழுத்தடிக்காமல் முன்வைக்க வேண்டும் என்பதுதான் தான் எங்களுடைய கட்சி உத்தியோகபூர்வமாக எடுத்த தீர்மானத்தின்படி அரசாங்கத்துக்கு அறிவித்திருக்கிறோம் ஆனால் இன்னமும் அதனை அரசாங்கம் செய்வதாக இல்லை இப்படியான ஒரு சூழ்நிலையிலே எங்களுடைய மத்திய செயற்குழு ஏழு பேர் கொண்ட குழு ஒன்றை நியமித்திருக்கிறது ஆனால் அத்தோடு இந்த விடயங்கள் சம்பந்தமாக அரசாங்கத்தினுடைய முன்னெடுப்புகள் செய்யப்படுகிற போது நாங்கள் எங்களுடைய நிலைப்பாடுகளை அந்தந்த வேளையிலே செய்வோம் என்கின்ற கருத்துக்களையும் எங்களுடைய மத்திய செயற்குழு கொண்டிருக்கிறது ஆகையினாலே ஏழு பேர் கொண்ட குழு விரைவிலே கூடி இந்த விடயத்தை கையாள்வது எப்படி என்ன மாதிரியாக நாங்கள் இதனை கையாள வேண்டும் என்ற சில தீர்மானங்களை எடுக்க இருக்கிறோம் பிரதானமாக முதலே அரசாங்கம் தன்னுடைய யோசனையை முன்வைக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது செலங்கை தமிழரசு கட்சி நான் ஏற்கனவே சொன்னதைப் போல் அவங்களுடைய கடந்த கட் கடைசி மத்திய செயற்குழு கூட்டத்தில் அரசாங்கத்திடம் ஒரு கோரிக்கையை விடுத்து நாங்கள் தீர்மானம் ஒன்றை வைத்திருக்கிறோம் அரசாங்கம் தான் செய்வதாக சொன்ன அந்த விடயத்தை அரசாங்கம் முதலிலே செய்ய வேண்டும் அதை விடுத்து அரசாங்கம் ஒன்றுமே சொல்லாமல் ஒரு அரசியலமைப்பு உருவாக்கம் சம்பந்தமாக எந்த முன்னெடுப்பும் செய்யாமல் இருக்கிற போது நாங்கள் யோசனைகளை முன்வைத்தல் என்பது அவர்களுக்கு சாட்கு போக்கு சொல்லுவதற்கு ஏதுவான ஒரு விடயமாக கூட அமையலாம் ஆகையினாலே முதலிலே அவர்கள் தங்களுடைய யோசனையை முன்வைக்க வேண்டும் அதற்கான அழுத்தத்தை நாங்கள் கொடுக்குறோம் நாங்கள் தான் மிகவும் வெளிந்து அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்திருக்கிறோம் உங்களுடைய யோசனையை முன்வையுங்கள் என்று ஆகவே அது செய்யப்பட்ட பிறகு நாங்கள் இது சம்பந்தமாக எப்படியாக அணுகுவது என்பதை குறித்து பேச வேண்டும் ஆனாலும் இப்படியான ஒரு விடயம் நடக்க இருப்பதாக அரசாங்கம் அறிவித்ததன் காரணமாக எங்களுடைய கட்சி ஒரு விசேட குழுவை நியமித்திருக்கிறது அந்த குழு தான் இது சம்பந்தமான முடிவுகளை எடுத்து அறிவிக்கும் அவர் அரசியலிருந்து விலகிறதும் விலகாததும் அவரை பொறுத்தது அதை குறித்து நான் எதுவும் சொல்ல விரும்பவில்லை ஆனால் ரெண்டாயிரத்தி பதினொன்றிலேருந்து பத்தொம்பது வரையான காலகட்டத்தில் ஒரு முயற்சி மேற்கொள்ளப்பட்டது அந்த வேளையில் எங்களுடைய கட்சி மிக தெளிவான ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருந்தது அதாவது நாங்கள் பேர் தங்கி தங்கியிருக்கவில்லை இது திரு சம்பந்தன் திரும்ப திரும்ப பாராளுமன்றத்திலே சொல்லியிருந்தார் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக மூன்று கட்சிகளும் சேர்ந்து எடுத்த நிலைப்பாடு அது அதோடு சேர்ந்து சில விரைவுகள் செய்யப்பட்டிருந்தன அந்த விரைவிலே ஒற்றையாட்சி என்ற கருத்துக்கே இடமில்லை அந்த விரைவை படிக்கிற எந்த சட்டமானவனுக்கும் விளங்கும் அது ஒரு ஒற்றை ஆட்சி விரைவு அல்ல என்று பேர்பலகை இல்லாத காரணத்தினாலே நாங்கள் அதனை நிராகரிக்கிறோம் என்று எதிர்பார்ப்போம் ஒன்றிலிருந்து தான் சொல்லி வருகிறார் அவருடைய நிலைப்பாடு எங்களுக்கு தெரியும் ஆனால் இப்பொழுது இருக்கிற சூழ்நிலை இந்த புதிய அரசாங்கம் எங்களிடத்திலே தீர்வு இருக்கிறது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறது எங்களிடத்திலே தீர்வு இருக்கிறார் நாங்கள் அறியாவலாக இருக்கிறோம் இந்த வேளையிலே கஜேந்திரகுமாரோடைய எண்ணம் என்ன என்பதை அறிய எங்களுக்கு எந்த விதமான ஆவலும் கிடையாது ஏனென்றால் அது என்னவென்று எங்களுக்கு தெரியும் எங்களுடைய நிலைப்பாடும் என்னவென்று எல்லாருக்கும் தெரியும் நாங்கள் அந்த விரைவோடு நாங்கள் இணங்கி செயற்பட்ட நாங்கள் அது மட்டுமல்ல அதுக்கு பிறகும் திட்டத்தெளிவாக எழுத்து மூலமாக தமிழ் தேசிய கூட்டமைப்பாக நாங்கள் எங்களுடைய யோசனைகளை முன்வைத்தும் இருக்கிறோம் ஆகவே எங்களுடைய நிலைப்பாடு என்னவென்று எங்களுக்கு தெரியும் ராஜேந்திர குமார் நிலைப்பாடு என்னவென்று எங்களுக்கும் தெரியும் எல்லாருக்கும் தெரியும் நாங்கள் இப்பொழுது அறிய விரும்புவது அரசாங்கத்தினுடைய நிலைப்பாடு அரசாங்கத்தினுடைய அதுவும் மூன்று ரெண்டு பெரும்பான்மையோடு பதவிக்கு வந்திருக்கிற அரசாங்கத்தினுடைய நிலைப்பாடு தெரியாமல் எங்களுக்குள்ளேயே நாங்கள் ஒரு சர்ச்சையை உருவாக்க வேண்டிய தேவை இல்லை அப்படி ஒரு சர்ச்சையை உருவாக்கி தமிழ் மக்களுக்கே இது சம்பந்தமான தெளிவில்லை என்று சொல்லுகிற ஒரு ஒரு சாட்டு சொல்லுகிற ஒரு யுக்தியை அரசாங்கமே தமிழ் தரப்பில் சிலரை வைத்து கையாளுகிறது என்ற சந்தேகம் கூட எழுகிறது முதலே அரசாங்கம் தன்னுடைய நிலைப்பாட்டை சொல்ல வேண்டும் அதுக்கு பிறகு நாங்கள் அதற்கான எங்களுடைய பதிலை அல்லது மற்ற கட்சிகளோடு நாங்கள் சேர்ந்து பேசி இலங்கை தமிழரசு கட்சி இதிலே தன்னுடைய முன்னணி வகிபாகத்தை செய்யும் யாரோடு பேச வேண்டும் என்பதை நாங்கள் தீர்மானித்து அவர்களை அழைத்து பேசி நாங்கள் அதனை முன்னெடுப்போம் ஆனால் முதலில் அரசாங்கம் தன்னுடைய யோசனையை முன்வைக்க வேண்டும்